வணக்கம், வாழ்க வளமுடன். நாங்கள் எங்கள் ஊரில் இருக்கின்ற ஆஞ்சநேயர் கோவிலில் சரஸ்வதி சன்னதி இருக்கின்றது. வேறு எந்த கோயிலையும் சரஸ்வதி சன்னதி பார்த்தோம், கிடைக்கல. இங்கே தான் சரஸ்வதி சன்னதி வச்சுருக்காங்க. இப்போ தான் ரீசெண்டாக கும்பாபிஷேகம் பண்ண கோவில் இது வந்து இங்கே சரஸ்வதியுடைய திருவருள் பெருமைகளை பற்றி ஒரு சில வரிகள் பாடலாம்னு இருக்கேன். மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, என் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். அருள்வாய் நீ இசை தரவாணி, இங்கு வருவாய் நீ லயம் தருவேணி அம்மா. மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தென் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம். நாம் வணக்க பாடி நின்றாள் ஞானம் வளர்ப்பாய், பூமணக்க பூஜை செய்தாள் பூவை நீ மகிழ்வாய். நாம் வணக்க பாடி நின்றாள் ஞானம் வளர்ப்பாய், பூமணக்க பூஜை செய்தாள் பூவை நீ மகிழ்வாய். மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தென் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாய், எங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாய். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாய், எங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாய். கள்ளமில்லாமல் தொழும் அன்பருக்கே என்றும் அள்ளி அறிவை தரும் அன்னையும் நீயே. வாணி சரஸ்வதி மாதவி பாரதி வாகதீஸ்வரி மாலினி, காணும் பொருளில் தோன்றும் கலைமணி வேண்டும் வரம் தரும் வேணினி. நான் முகன் நாயகி மோகன ரூபணி நான் வரை போற்றும் தேவினி. வானவர் கமுதே தேனருள் சிந்தும் கான மனோகரி கல்யாணி. அருள்வாய் நீ இசை தரவாணி, இங்கு வருவாய் நீ லயம் தருவேணி அம்மா. மாணிக்க வீணையே இந்தும் மாதேவி கலைவாணி, தென்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம்.